ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரః பிரஜோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. அது என்ன சார் sukra peyarchi palangal ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் விதவிதமாக கொடுக்குறீங்க, சில பேர் ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட்டும் பண்ணுறீங்க. உங்களுடைய அப்ரிசியேஷன் தான் எனக்கு வந்து என்னோட முறையில் பூஸ்ட் பண்ணுறது. sukra peyarchi palangal எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது இருபத்தி நாலு நாட்கள் இருபத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய பயிற்சி. இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நவகிரகத்திலேயே சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். சஞ்சீவனி மந்திரம் அப்படின்னா இறந்தவர்களின் உயிரை உயிரை மீட்டு கொண்டு வரக்கூடிய மந்திரம் தெரிந்த நபர் யாருன்னு கேட்டால் சிவபெருமானுக்கு பிறகு இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான். அதனால் ஈவன் குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால் சுக்கிரனுக்கு வந்து கொஞ்சம் அதீத முக்கியத்துவம் நவ கிரகங்களில். இந்த சுக்கிரன் வந்து மீன ராசியில் உச்சமடைகிறார், கன்னி ராசியில் நீச்ச பலனம் அடைகிறார். சுக்கிரனுக்கு உண்டான ஆட்சி வீடுகள் அப்படின்னு பார்த்தா ரிஷபம் மற்றும் துலாம். இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் ஒரு மனு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா சுகமும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து தாயாரின் சுகம், மனைவியின் மூலமாக சுகம், வீடு சுகம், வண்டி வாகன பிராப்தி, உங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா, சந்தோஷங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிரன் கோச்சார ரீதியாக சில இடங்களில் இருந்தால் சங்கடங்களை தருவார். அந்த சங்கடங்களை தரக்கூடிய இடங்களில் உங்கள் ஜாதகத்தை இருக்கா, உங்கள் ஜ உங்கள் ராசிக்கு இருக்கான்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதம் எப்போ sukra peyarchi வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ரிஷபராசியிலிருந்து ஆட்சி கிர ஆட்சி வீட்டிலிருந்து மிதுன ராசியான நட்பு கிரக வீட்டுக்கு போகிறாரு. மிதுனத்தினுடைய அதிபதியான புதன் வந்து சுக்கிரனுக்கு நண்பன். அதனால் நண்பன் நண்பனுடைய வீட்டுக்கு போகிறது, ஒரு நண்பனுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் எப்படி ஒரு க்ளோஸாக இருப்போம், ஒரு அனுகூலமாக இருப்போம். அந்த மாதிரி நண்பனுடைய வீட்டுக்கு போகிறதுனால அந்த அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட வீடுகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இது எத்தனை நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை. ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ ஜூன் பன்னெண்டுலேருந்து ஜூலை ஆறு வரைக்கும் சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து ராசிகளுக்கு கோச்சார ரீதியாக சொன்னாலும் லக்னங்களுக்கும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் அப்படின்ட்டு பார்த்தா ஆறு, ஏழு மற்றும் பத்தாம் இடங்கள் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவாளுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை தராது. இது ஜாதக ரீதியாக.
சப்போஸ் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தார்னா உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில், கணவன் மனைவி கணவன் மனைவி விஷயத்தில், சக பணியாளர்கள், உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய கலீக்ஸ், இவங்ககிட்ட எல்லாம் உங்களுக்கு அது அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடுகள் வரக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தார்னா அபவாத பெயர் ஏற்படும். செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகள், எதிரிகள் பலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சுக்கிரன் எட்டாம் இடத்துல ஆண்களுக்கு இருந்தாலும் சரி, பெண்களுக்கு இருந்தாலும் சரி, பண விஷயத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில், குறிப்பாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் பிரச்சனை வரும். பெண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, அந்த பெண்களுடைய மாதாந்திர சுழற்சி, பெண்களின் கர்ப்பம் சம்பந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட மருத்துவ தேவைகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா, லக்னத்திலேருந்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா அவங்களுடைய ஆண்மை தன்மையில் சிக்கல் ஏற்படுறதுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பொதுவான கிரக நிலவரத்தினுடைய பலன். இப்போ இந்த ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை உண்டான sukra peyarchi, மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்ற சுக்கிரன் காரணமாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குது, இதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வருமா, நல்ல பலன்கள் வருமா அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். கன்னி ராசி. அன்பார்ந்த கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன், பாக்யாதிபதி சுக்கிரன் இப்பொழுது தசமஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. பொதுவாக பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் பதவியில் ஒரு மாற்றம் ஏற்படும். அதே சமயம் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு தொய்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆறு, ஏழு, பத்து ஆகிய இடங்களில் சுக்கிரன் வரக்கூடாது. இப்போ சுக்கிரன் வந்ததுனால வந்த ஒரு ரெண்டு நாளில் ஒரு மரியாதை கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அதாவது உங்களுக்கு தடைகள் ஏற்படுத்திட்டு இருந்த விஷயம்லாம் சாதகமாக மாறுறதுக்கு சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை யோகம். இது எப்போ வரைக்கும்னா பதினாலாம் தேதி வரைக்கும், மே ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும். ஜூன் பதினாலாம் தேதி அன்னைக்கு புதன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வராரு. ராசிநாதன் புதன் பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால தொழில் விஷயத்தில், சுய தொழில் விஷயத்தில், உத்தியோக விஷயத்தில் ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவார். சுக்கிரன் புதன் சேர்க்கை அதுக்கப்புறம் ஏற்படுறதுனால உங்களுக்கு கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் பூமி தொடர்பான விஷயத்தில் நீங்கள் ஏதாவது வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நீரினால் சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. நீரினால் அழிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாய நண்பர்களுக்கு நீர் சம்பந்தமான இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தையும் அதில் பார்த்துக்க பாதுகாத்துக்கிறது நல்லது. உங்களுக்கு, உங்கள் தாயாருக்கெல்லாம் ஆரோக்கிய விஷயத்தில் நீர் சம்பந்தமான இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நீங்கள் சொந்தமாக முதலீடு பண்ணணும், ஒரு நிலத்தில் முதலீடு பண்ணணும், எனக்கு ஒரு ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ் ஆஃபீஸ் வாங்கணும் சார், எனக்கு ஒரு வீடு வாங்கணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சியில் அனுகூல பலன்களை ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா பத்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால, புதன் சுக்கிரன் சேர்க்கை நாலாம் இடத்தை பார்க்கறதுனால சுய முயற்சியின் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படும். சுய முயற்சியின் மூலமாக வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு, வருமானத்தை தரக்கூடிய வகையில் செயல்படுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து வெள்ளை நிறத்தில் எந்த பொருளையும் உபயோகிங்கள். சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சுக்கிரன் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பாரு. இரண்டாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால, பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் தொழில் மாற்றம், தொழிலில் ஒரு சிறு மாற்றத்தை ஏற்படுத்தி முக்கிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வதற்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது கன்னிராசிக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தினாலும் சில வேண்டத்தகாத விஷயங்களையும் ஏற்படுத்தும். அதற்கு காரணம் செவ்வாய் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால, அதனால் எதிரிகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த எதிரிகள் தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ இருந்தால் உங்களுக்கு ஒரு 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 பதினஞ்சு இருபது நாளைக்கு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு கூட வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சியானது கன்னிராசிக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் தேவையில்லாத சில சிக்கல்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா பெருமாள் வழிபாடுன்னா புதன் சுக்கிரன் சேர்க்கை. யாராவது உங்களை திட்டுறாங்க, நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கில் வந்து திட்டுறாங்க, இல்லை தொலைபேசி மூலமாக யாராவது திட்டுறா திட்டுறாங்க அப்படின்னா அந்த திட்ட காதில் போட்டுக்காதீங்க. ஏன்னா உங்களை திட்டும் பொழுது உங்களுடைய கர்மாவை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படின்னா பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளை தினமும் பிரார்த்தனை செய்யுங்கள். முடிஞ்சதுன்னா வெள்ளை யானை கொண்ட பெருமாள், வெள்ளை யானத்தை யானையை வாகனமாக கொண்ட பெருமாளை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதத்திலும் வெற்றியை தரக்கூடிய யோகத்தை அந்த பரந்தாமன் ஏற்படுத்தி கொடுப்பான். நமது நேயர்கள் அனைவருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற நல்ல பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு இந்த sukra peyarchi மட்டுமல்லாமல் இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய நண்ப நம்பர்கள், அதாவது WhatsApp number, direct appointment number ரெண்டும் இருக்குது. நான் சென்னையில் இருக்க, சென்னையில் இருக்கிறவங்க நேரில் என்னை சந்தித்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சென்னைக்கு வர முடியாதவர்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.